இக்கோ இன்னைக்கு என்ன குழம்பு வச்சிருக்கீங்க உங்கள் வீட்டில்?
வெள்ளிக்கிழமைல பொண்ணு சாம்பார் தான் வச்சிருக்கேன். வா பத்துமா, இவங்க இங்கே தான் உட்காந்துருக்காங்க, போய் பேசலாம். ஏன் அம்மா உட்காருவான் கொஞ்ச நேரம். ஏக்கோ என்ன கதை ஓடுது? ஏதோ பேசிட்டு இருந்தீங்க. அது ஒன்றும் இல்லை ராணி, என்ன குழம்பு வச்சிருக்கீங்க, இன்னைக்கு என்ன பண்ணியிருக்கீங்கன்னு கேட்டா அதான் சும்மா பேசிட்டு இருக்கோம். டெய்லி என்ன குழம்புக்கா வைக்க, இதை வைக்கவா அதை வைக்கவான்னு நினச்சி நினச்சி எனக்கு ஹார்ட் அட்டாக்கே வந்துடும் போல. ஆமாக்கு, என் பிள்ளைகள் என்ன சொல்லுதுன்னா, ஏம்மா டெய்லி ஒரே குழம்பே வைக்கிற அப்படிங்குதுக்கா. வாரத்தில் 7 நாள், 7 நாளும் 7 வகையான குழம்பு வச்சாச்சு, இதுக்கு மேலே புதுசாக என்ன குழம்புக்கா வைக்க? கஷ்டந்தாம்மா, என் வீட்லேயும் பிள்ளைகள் அப்படிதான் பண்ணுது. என்ன பண்ண, இப்படிதானே நம்மளே நம்ம அம்மா அப்பா வளர்த்துருப்பாங்க. இதெல்லாம் நம்மளும் பார்த்து தான் வளரணும், என்ன செய்ய. பொண்ணு, எனக்கு ஒரு டவுட்டு, உனக்கு யார் போதும் பொண்ணுன்னு பேர் வச்சா?
ஏன்கோ அப்படி கேட்குறீங்க?
இல்லை, சின்ன பொண்ணு பெரிய பொண்ணு அப்படின்னு கேள்விப்பட்டிருக்கேன், அது என்ன உனக்கு போதும் பொண்ணுன்னு வச்சிருக்காங்க?
ஓ அப்படி கேட்குறீங்களோ, சரி சரி. என் கூட பிறந்தவங்க மொத்தம் 8 பேர். அதில் நான் தான் 7வது. எங்கள் வீட்டில் 7 பேருமே பொண்ணாக பிறந்துட்டாங்கக்கா. 7 பொண்ணு பிறந்த பார்த்த எங்கள் அம்மா, எம்மா எனக்கு இனிமேல் பொண்ணுங்களே வேண்டாம், போதும் பொண்ணு அப்படின்னு சொல்லி எனக்கு பேர் வச்சாங்களாம். எனக்கு பேர் வச்சதுமே 8வதான் என் தம்பி பிறந்துட்டானாம். அதனால தான் எனக்கு போதும் பொண்ணுன்னு பேர் வந்ததுக்கா.
இந்த மாதிரி அந்த காலத்தில் நிறைய நடக்குமா, அதனால தான் இப்படி பேர் வைப்பாங்க. நான் இந்த மாதிரி கேள்விப்பட்டிருக்கேன். அப்படியாக்கா? நான் இப்போ தான் கேட்குறேன். அக்கா ஆடி ஆஃபர் போட்டிருக்காங்க அக்கா, ஒரு நாள் கடைக்கு போயிட்டு வருவோமா?
ஒரு நாள் என்ன ஒரு நாள், நாளைக்கே கிளம்புறோம்.
என் கையில காசே இல்லைம்மா, நான் வந்து அங்கே எதை வாங்க?
அதெல்லாம் வாங்கலாம்க்கா.
அதே எப்படி பொண்ணு கையில காசு இல்லாம எதை வாங்க முடியும்?
அதான் கடன் வாங்கலாமே.
அதான் இவ இருக்காளே, இவளுக்கு நம்ம கூட விளையாடுறதே ஜோலியா போச்சு. நான் வரேன்க்கா. ஆ வா மாடு, இங்க என்ன வேலை? என்னைய மட்டும் ஈஸியா அடிச்சிடறாளுக. ஒரு நாள் சிக்காமையா போயிடுவா, இவளுக்கு இருக்கு. நாமளும் போவோம். பாய்க்கா, நாளைக்கு பாப்போம். ஏன் பொண்ணு அவளை வம்பளுக்கு, அவ எப்படி கோச்சிட்டு போறா பாரு.
போனா போட்டுக்கா, அவளா ஒரு ஆள். வீட்டில் எவ்வளோ காசு பதுக்கி வச்சிருக்கா தெரியுமா? இது பத்தாம நல்லா வட்டிக்கு விட்டு வேற சாப்பிட்றா. இவளுக்கு காசு இல்லையா? எப்படி இருக்கு கேட்குறதுக்கு.
சரி விடுமா, அவளும் நம்மள ஒருத்தி தானே.
மற்ற யார்ட்டையும் அப்படி வம்பு இழுக்க மாட்டேங்க்கா. இவளை பார்த்தாதான் எனக்கு குறுகுறுன்னு இருக்குக்கா. சில சமயங்களில் ஆடு தானாக வந்து மாட்டுது. நான் என்னக்கா பண்ணேன்?
என்ன இவ்வளோ நேரம் ஆயிடுச்சு, ஆஃபீஸிட்டு வரலையே ராகுல்?
என்னப்பா இவ்வளோ நேரம் ஆச்சு? சாப்பாட்டுக்கு என்னப்பா பண்ண? தோசை சுடவா இல்லை உனக்கு சப்பாத்தி போடவாப்பா?
இல்லைம்மா, ரொம்ப லேட் ஆயிடுச்சு இல்லாம்மா, நான் வெளியிலேயே சாப்பிட்டு வந்துட்டேன். நான் போய் தூங்க போகிறேன்.
வர வர என் பையன் சரியாவே பேச மாட்டேங்கிறான். என்னதான் நினச்சிக்கிட்டு இருக்கான்னு தெரியல.
பேப்பர்ஸ் இங்கே வைக்கலாம். ஒரு டைம் செக் பண்ணிட்டு நாளைக்கு ஆஃபீஸ் கிளம்பணும். ஹே டால், <laughs> உன்னை எப்போ பார்க்க போறேன்னு தெரில. சரி போய் தூங்கலாம்.
ஹால் டிக்கெட் எங்க வச்சோம்? இங்க காணோமே.
ஏட்டி அங்கே போய் பேசுடி, எனக்கு தூக்கம் வருது.
சை, இவ எப்ப பார்த்தாலும் நசா நசான்னு ஒரு ஹால் டிக்கெட் கூட தேட வர மாட்டேங்கிறா. சரி, அந்த ரூம் போய் பார்க்கலாம். இங்க இல்லையே. ஆ, சோஃபா மேல இருக்கு. ஏட்டி, காப்பியை குடிச்சிட்டு போ. எக்ஸாம் நல்லா எழுதுடி. ஓ my God, இது என் ஹால் டிக்கெட்டே இல்லையே, ஏதோ ஃபைல்ஸ் மாதிரி இருக்கு. அச்சச்சோ, நேற்று அந்த காஃபி ஷாப்பில் என் ஃபைல்ஸை நான் மாற்றி எடுத்துகிட்டு வந்துட்டேன்னு நினைக்கிறேன். அப்போ என் ஹால் டிக்கெட் அங்கே தான் இருக்கணும். அச்சச்சோ, நாம் இன்னைக்கு என்ன பண்ண போகிறோம்னு தெரியல. ஹால் டிக்கெட் வேற தொலைஞ்சிருச்சு. சரி, ஃபர்ஸ்ட் நாம காலேஜ் போகலாம், சார்கிட்ட போய் பேசிக்கலாம்.
இது என்ன, நம்ம ஃபைல் மாதிரி இல்லையே, ஏதோ ஹால் டிக்கெட் மாதிரி இருக்கு. ஓ, இது அந்த டாலோட ஹால் டிக்கெட் நினைக்கிறேன். அவளோட ஃபோட்டோ போட்டிருக்கு. ஓ my God, exam வேற ஆஃப்டர்நூன் போட்டிருக்கே, இப்போவே டைம் ஆயிடுச்சே. இப்போ என்ன பண்ணா? ஹே மைக், உடனே வீட்டுக்கு வா, நம்ம கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக வெளியே போகணும். ஐயோ பாவம், இப்போ அந்த பொண்ணு ஹால் டிக்கெட்டை தொலைச்சிட்டு என்ன பண்ணிட்டு இருக்காளோ. நம்ம வேகமாக போய் அவளுக்கு கொடுக்கணும். நேற்று தான் அவளை நம்ம எப்போ பார்ப்போம்னு நினச்சோம், பார்த்தா இன்னைக்கே அவளை பார்த்துட்டோம். ஏதோ நடக்குது நமக்குள்ள.
இவன் என்ன இவ்வளோ அவசரமாக வெளியே போகிறான்? எங்கே போகிறான்? சாப்பிட்டு கிளம்புப்பா, எங்கே போகிற?
அம்மா லேட் ஆயிட்டு, நான் வெளியில போய் சாப்பிட்டுக்கிறேன்.
இவன் இப்படி ஆஃபீஸு வேலைன்னு சுற்றிக்கிட்டு இருக்கான் சாப்பிடாம. கல்யாண வயசு ஆயிட்டு இவன் இப்படி ஆஃபீஸே கதின்னு கிடக்குறான். இவனுக்கு முதல்ல ஒரு கல்யாணம் பண்ணி வைக்கணும்.
என்னாச்சு இவருக்கு? வர சொல்லிட்டு சும்மா இருக்காரு.
மைக் கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக போ, நமக்கு இப்போ டைம் இல்லை.
எங்க போகணும்னு சொன்னா தானே போக முடியும்.
காலேஜ் போ மைக்.
நேத்து தான் அந்த பொண்ணை பார்த்தாரு, கீச்சன் எடுத்து வச்சாரு. இன்னைக்கு அந்த பொண்ணை பார்க்க காலேஜ் போறாரா? ஐயோ, என்னால நம்பவே முடியலையே.
அதெல்லாம் ஒன்றும் இல்லை மைக், அந்த பொண்ணு ஹால் டிக்கெட்டை மிஸ் பண்ணிட்டு அதை கொடுக்கறதுக்கு தான் நாம போகிறோம்.
இல்லை இல்லை, நீங்கள் என்ன சொன்னாலும் அதை ஏற்றுக்கொள்ள என் மனம் விரும்பவில்லை. அது எப்படி கரெக்டா அந்த பொண்ணு ஹால் டிக்கெட் இவர்ட்ட வந்து தொலைக்குது? நமக்கு என்ன, வண்டியை ஓட்டிட்டு போவோம்.
காலேஜில் நல்லா படிக்கிற பொண்ணுமா நீ, இப்படி ஹால் டிக்கெட்டை தொலைச்சிட்டு வரலாமா? இப்படி கவனம் இல்லாம இருக்கலாமாமா?
சாரி சார், எங்கேயோ தெரியாம நான் மிஸ் பண்ணிட்டேன்.
ஹால் டிக்கெட் இல்லாம என்னால எக்ஸாம் எழுத வைக்க முடியாதுமா, நீ வெளியே போமா.
சார் ப்ளீஸ் சார், இந்த ஒன் டைம் மட்டும் சார்.
அதான் சொல்லிட்டே இருக்கலாமா, படிச்ச பொண்ணு தானம்மா நீ, உனக்கு புரியாதாமா? வெளியே போமா.
Sorry sir.
ஏங்க, உங்க பேர் ஷாலினி தானே?
என்ன இவனை பார்த்தா காஃபி ஷாப்பில் பார்த்த பையன் மாதிரி இருக்கு. ஆமாம், என் பேர் தான் ஷாலினி. ச்சே, ஒரு நாள் தான் பார்த்தான், இப்படி ஃபாலோ பண்ணிட்டு வந்துட்டான். இவனுக்கெல்லாம் வெக்கமாகவே இல்லை. ஏங்க, என்னை பார்த்தா எப்படி தெரியுது? நேற்று தான் பார்த்தீங்க, இன்னைக்கு இப்படி ஃபாலோ பண்ணிட்டு வரீங்க. இதெல்லாம் உங்களுக்கே பார்க்க ஒரு மாதிரி இல்லை. ஏங்க இப்படி பண்ணுறீங்க? நான் ஒரு காலேஜ் ஸ்டூடெண்ட், என் பின்னாடி இப்படி வர்றது தான் உங்களுக்கு பிடிச்சிருக்கா? இந்த மாதிரிலாம் பண்ணாதீங்கங்க. எனக்கும் எங்கள் ஃபேமிலிக்கும் இந்த மாதிரி விஷயங்களே ஆகாது. புரிஞ்சுக்க ட்ரை பண்ணுங்க.
ஹாஹா, புரிஞ்சுக்கிறேன் புரிஞ்சுக்கிறேன். உங்க ஹால் டிக்கெட் தொலைஞ்சு போச்சு இல்ல?
ஆமாம், அது எப்படி உங்களுக்கு தெரியும்?
அது என் கிட்ட தான் இருக்கு. நேற்று காஃபி ஷாப்ல என்னோட ஃபைலை தான் மாற்றி நீங்கள் எடுத்துட்டு போயிட்டீங்க.
ஓ ஆமாம், அந்த ஃபைலை தான் நான் எங்கள் வீட்டில் பார்த்தேன். ஓ சாரிங்க, அந்த ஃபைலை நான் உங்களுக்கு நாளைக்கு திருப்பி கொடுத்துட்றேங்க. ரொம்ப சாரிங்க, தெரியாமல் உங்களை சொல்லிட்டேன்.
சரிங்க, நீங்கள் போய் முதல்ல எக்ஸாம் எழுதுங்க. எக்ஸாமுக்கு டைம் ஆயிடுச்சு, மற்றதெல்லாம் அப்புறம் பார்த்துக்கலாம்.
ச்சே, இவ்வளோ நல்லவராக இருக்காரே, இவரை போய் திட்டிட்டோமே.
இந்தாங்க, முதல்ல கிளம்புங்க.
ஓகே, ரொம்ப தேங்க்ஸ்ங்க, பாய். முதல்ல போய் நம்ம ஹால் டிக்கெட்டை கொடுத்து எக்ஸாம் எழுதணும். அந்த பொண்ணு தான் போயிடுச்சு, அப்புறம் அந்த பாதையே பார்த்துட்டு நிக்கிறாரு. கிளம்ப வேண்டியதானே?
ஹே மைக், நீ மைண்ட் வாய்ஸ்னு சத்தமாக பேசுகிற.
அத்தாடி, நான் ஒன்றும் தப்பா பேசலையே.
ஆ, ரொம்ப கரெக்டாக தான் பேசியிருக்க மைக். வா கிளம்பலாம்.
இனி கொஞ்சம் நம்ம கேர்ஃபுல்லாக தான் இருக்கணும்.
ஃப்ரெண்ட்ஸ், லைக்கு ஷேரு சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க ஃப்ரெண்ட்ஸ். பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் அமைக்கிருங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு தொடர்ந்து வரும். ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.
ம்.